நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூல் கரீம், அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியுள்ள சில முக்கியமான தகவல்களை பார்த்து வருகின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக மிகப்பெரிய அளவிலே தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமான நெருக்கத்தில் இருந்திருக்கின்றார்கள். அதனால் ஏராளமான நபிமொழிகளை அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து அறிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை எல்லாம் கடந்த வாரம் நாம் பார்த்தோம். அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு எப்போதும் இருந்த காரணத்தினால் மிகப்பெரிய அளவிலே பசியிலும் பட்டினியிலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் மார்க்கத்தை அறிந்து அதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக மார்க்கத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதனால் மிகப்பெரிய அளவிலே வறுமையின் காரணத்தினால் பசியாக பட்டினியாக பல நாட்கள் கடந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அபூ ஹுரைரா அவர்கள் கடைபிடித்த முக்கியமான ஒரு பண்பு சுயமரியாதையோடு இருப்பது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில சுயமரியாதையோ பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும். அது சிறந்த ஒரு பண்பாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்கின்றார்கள், யார் சுயமரியாதையோடு நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சுயமரியாதையோடே வாழ வைக்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். இப்போ எந்த அளவுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த சுயமரியாதை என்ற அந்த பண்பை கடைபிடித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அபூ ஹுரைரா அவர்களே சொல்கின்றார்கள், நான் கடுமையான பசியிலும் பட்டினியிலும் சில நாட்கள் வாடி கொண்டிருந்தேன். எந்த அளவுக்கு என்றால் சில நேரத்திலே பசி பொறுக்காமல் என்னுடைய வயிற்றிலே ஒரு கல்லை கட்டி கொண்டு இருப்பேன். என்னுடைய வயிறு ஒட்டி போய் இருக்கும், கடுமையான பசி இருக்கும், உண்ணுவதற்கு உணவு இருக்காது. அதனால் ஒரு கல்லை என்னுடைய வயிற்றிலே கட்டி கொண்டு சில நாட்கள் நான் இருப்பேன். அதுபோன்று சில நேரத்திலே அப்படியே படுத்திருப்பேன், என்னுடைய வயிற்றை தரையிலே அப்படியே அழுத்தியவனாக பசி பொறுக்காமல்.
நான் என்னுடைய தரையை, என்னுடைய வயிறை தரையில் அழுத்தியவனாக படுத்து கொண்டிருப்பேன். இப்படி சில நாட்கள் என்னுடைய வாழ்க்கையில் கழிந்திருக்கின்றது. அதுபோன்று ஒரு நாள் எனக்கு கடுமையான பசி தாங்க முடியவில்லை. இப்ப அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் பள்ளிவாசலில் எந்த வாசல் வழியாக கடந்து செல்வார்களோ அந்த வாசல்ல வந்து நான் அமர்ந்திருந்தேன். அமர்ந்திருந்து கொண்டு யாராவது வருகிறார்களா என்று பார்த்தேன். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். அவர்களிடத்தில் போய் குர்ஆனுடைய ஒரு வசனத்தினுடைய விளக்கத்தை கேட்டேன். அப்ப அதற்கான விளக்கத்தை அவங்க கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அவர்கள், நான் இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை கேட்டதே என்னுடைய நிலையை அறிந்து என்னுடைய வயிற்றை அவர்கள் நிரப்புவார்கள், எனக்கு ஏதாவது உணவளிப்பார்கள் என்பதற்காக தான் குர்ஆனுடைய வசனத்தை கேட்டேன். என்னிடம் நான் நேரடியாக கேட்பதற்கு எனக்கு முடியவில்லை. நான் வெட்கப்பட்டேன். எப்படி எனக்கு பசியாக இருக்கிறது, உணவு தாருங்கள் என்று கேட்பதற்கு என்னுடைய மனம் முன்வரவில்லை. அதனால் குர்ஆனுடைய வசனத்திற்கு விளக்கம் கேட்பதை போன்று கேட்டேன். ஆனால் அவர்கள் விளக்கம் கொடுத்து விட்டு என்னுடைய வயிற்றை நிரப்புவதற்கு அவர்கள் எதுவும் செய்யவில்லை, சென்று விட்டார்கள். அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பாதை வழியாக வந்தார்கள். அப்போ அவர்களிடத்திலும் இது போன்று வேறொரு குர்ஆன் வசனத்தினுடைய விளக்கத்தை கேட்டேன். அவர்களும் அதற்கான விளக்கத்தை கொடுத்தார்கள். நான் விளக்கத்தை கேட்டதே அவர்கள் என்னுடைய வயிற்றை நிரப்புவார்கள் என்று நினைத்து தான் கேட்டேன், என்னுடைய நிலையை பார்த்து. ஆனால் அவர்களும் குர்ஆனுடைய வசனத்தை விளக்கம் கொடுத்து விட்டு என்னை கடந்து சென்று விட்டார்கள். எனக்கு பசி தாங்க முடியவில்லை. இன்னும் சிறிது நேரம் கழிகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் அந்த பாதை வழியாக. அப்ப அவர்கள் என்னுடைய முகத்தை பார்த்து, என்னுடைய நிலையை பார்த்து, என்னுடைய முக மாற்றத்தை பார்த்து அல்லாஹுடைய தூதர் புன்னகைத்தார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் மிகப்பெரிய பசியிலே உழண்டு கொண்டிருக்கின்றார்கள், பட்டினியிலே உழண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று என்னுடைய முகத்தை பார்த்து அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அறிந்து கொண்ட பிறகு என்னை பார்த்து அபுஹிர்ரே என்று அழைத்தார்கள். நான் அல்லாஹ்வின் தூதரே, இதோ கீழ்ப்படி நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் என்னுடன் வாருங்கள், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் என்னை அழைத்தார்கள். நான் அவர்களை பின்தொடர்ந்து சென்றேன். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவருடைய வீட்டுக்குள் நுழைந்தார்கள். நான் உள்ளே செல்வதற்கு அனுமதி கேட்டேன். அல்லாஹுடைய தூதர் அனுமதி அளித்தார்கள். நான் உள்ளே சென்றேன். அப்பொழுது அங்கே ஒரு கோப்பையில பால் இருப்பதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு தன்னுடைய மனைவி இடத்தில் கேட்கின்றார்கள், இது என்ன பால்?
அப்போ அவங்களுடைய மனைவிமார்கள் சொல்கின்றார்கள், இது இன்ன வீட்டில் இருந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உடனே என்ன செய்றாங்கன்னா, திண்ணை வாசிகளை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதாவது குடும்பம் கோத்திரம் ஒன்றும் கிடையாது, பள்ளிவாசல்லே அவங்க தங்கி இருப்பாங்க, பள்ளிவாசல்ல திண்ணை தோழர்களாக இருப்பார்கள். அப்ப அவர்களை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்னார்கள். இதை சொல்லிட்டு அபூ ஹுரைரா ஒரு விளக்கம் கொடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திண்ணை வாசிகளை பொறுத்தவரை அவங்க இஸ்லாத்தினுடைய விருந்தினர்கள். அவங்களுக்கு புகலிடம் கொடுப்பதற்கு செல்வமோ குடும்பமோ கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது தான பொருட்கள் வந்தால், தர்ம பொருட்கள் வந்தால் அதை திண்ணை வாசிகளுக்கு முழுமையாக கொடுத்து அனுப்பி விடுவார்கள். நீங்க எடுத்து அதை அனுபவிச்சுக்கிடுங்க என்று முழுமையாக கொடுத்து அனுப்பி விடுவார்கள். அதே கட்டத்தில் ரசூலுல்லாஹ்க்கு அன்பளிப்பு ஏதாவது வந்தால் அவங்கள அழைச்சி அந்த அன்பளிப்பை அவர்களோடு சேர்த்து ரசூலுல்லாவும் அதை சாப்பிடுவாங்க. இது நபி அவர்களுடைய பழக்கமாக இருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ்க்கு அந்த பால் அன்பளிப்பாக வந்திருக்கின்றது. அப்போ திண்ணை வாசிகளை அழைத்து வர சொல்றாங்க. ஆனால் பால் கொஞ்சமாக தான் இருக்குது. அப்போ நான் என் மனசுக்குள்ள நினைக்கிறேன், இந்த பாலை நமக்கு கொஞ்சம் தந்தா நம்ம சாப்பிடலாமே, நாம் ரொம்ப பசியில பட்டினியில வாடி கொண்டிருக்கின்றோம், ஆனால் நமக்கு தந்தால் சாப்பிட்டுக் கொள்ளலாமே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா திண்ணை வாசிகளையும் அழைக்கின்றார்களே, எப்போ நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, அது தீர்ந்து போய்விடுமோ என்று நான் மனசுக்குள் நினைத்துக் கொண்டேன். இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் கட்டளையிடுகின்றார்கள், அவர்களுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய பண்பு. நமக்கு தேவைகள் இருக்கலாம், நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதை போன்று இருக்கலாம். இருந்தாலும் இறைவனுடைய தூதர் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அதுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் நான் திண்ணை வாசிகளை அழைத்து வந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களை எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நான் அழைத்து வந்தேன். அந்த திண்ணை வாசிகள் நபி அவர்களுடைய வீட்டுக்கு நுழைந்தவுடன் அவர்கள் ஆங்காங்கே இடம் பிடித்து உட்கார்ந்து கொண்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன கூப்பிடுறாங்க, அபுஹிர்ரே என்று கூப்பிடுகின்றார்கள். நான் அல்லாஹ்வின் தூதரே, இதோ கீழ்ப்படிய நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் அந்த பாலை எடுத்து அந்த திண்ணை தோழர்களுக்கு கொடுக்க சொல்றாங்க. அப்படி கொடுக்க சொல்லும்போது என்னை கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப பசியா இருக்கிறது, நான் பட்டினியில் உழண்டு கொண்டிருக்கின்றேன், ஆனால் எனக்கு முதலில் தராமல் ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்றாங்க. நான் என்ன செய்யறேன், ஒரு ஆட்டை கொடுக்கிறேன். அவர் தன்னுடைய தாகம் தீரக்கூடிய அளவுக்கு குடிக்கின்றார். அதுக்கடுத்து நான் அதை எடுத்து ரசூலுல்லாஹ் இன்னொரு ஆட்டை கொடுக்க சொல்றாங்க. நான் இன்னொரு நபி தோழர்கிட்ட கொடுக்கிறேன், அவங்களும் தாகம் தீரக்கூடிய அளவுக்கு குடிக்கின்றார்கள். இப்படியே எல்லோரும் குடித்து முடிக்கின்றார்கள். குடித்து முடித்தவுடன் அந்த பாலை நான் ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போறேன். ஏன்னா அதுல வந்து அற்புதம், அல்லாஹ்வுடைய பரக்கத்து ஏற்படுகிறது. எல்லாரும் தாகம் தீரக்கூடிய அளவு குடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பால் அப்படி இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போன உடனே ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இப்போ யார் பாக்கியா இருக்கிறாங்க? நானும் நீங்களும் தான் பாக்கியா இருக்கிறோம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு அபூ ஹுரைரா அவங்கள்ட்ட அதை குடிக்க சொல்கிறாங்க. நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த பால் பாத்திரத்தை வாங்கி பார்த்துட்டு குடிக்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அதை குடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க இன்னும் குடிங்க, திரும்பவும் குடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் திரும்பவும் இன்னும் குடிங்க, அவங்க குடிக்கிறாங்க. குடிச்சு சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களை எந்த இறைவன் அனுப்பினானோ, சத்திய மார்க்கத்தோடு எந்த இறைவன் அனுப்பினானோ அந்த இறைவன் சத்தியமாக இனிமே குடிப்பதற்கு என் வயிற்றுல இடம் கிடையாது, வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு, வயிறு நிறைஞ்சு போச்சு, இனிமே இடம் கிடையாது என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அதை வாங்கி தான் குடிச்சு அதை காலி பண்ணிடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அபூ ஹுரைரா அவர்கள் அந்த சுயமரியாதையை, தனக்கு தேவைகள் இருக்கிறது, பட்டினியில் உழண்டு கொண்டிருக்கின்றார்கள், அப்படி இருந்தாலும் கூட பிறரிடத்தில் கேட்குவதற்கு முன்வரவில்லை. அதான் அல்லாஹ் சொல்கின்றான், லில் ஃபக்ரா இல்லதீன உஹ்சிரு ஃபி சபீலில்லாஹி லா யஸ்ததீஉன வர்பன் ஃபில் அர்தி. அதாவது சில ஏழைகள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். பூமியிலே சென்று சம்பாதிப்பதற்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். ஆனால் அவர்களை முட்டாள்கள் நினைத்துக் கொள்வார்கள், இவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் ஏழைகள், பத்தினித்தனத்தோடு இருப்பார்கள், சுயமரியாதையோடு இருப்பார்கள். இப்போ வெளியில பார்த்தா பணக்கார போன்று இருக்கும், ஆனால் வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சில அடியார்கள் இருக்கிறார்கள், அப்படிப்பட்ட சில ஏழைகள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் தான் அபூ ஹுரைரா அவர்கள். அப்ப அந்த வறுமையிலும் சூழ்நிலையிலும் கூட சுயமரியாதை பேணுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்படுறாங்க. இதெல்லாம் எதற்காக? இந்த மார்க்கத்திற்காக. இப்போ இவ்வளோ ஹதீசுகளை அபூ ஹுரைரா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்றால், நம்ம அபூ ஹுரைரா அவர்கள் மூலமாக மார்க்கத்தினுடைய பல செய்திகளை பெற்றிருக்கின்றோம் என்றால், அவர்கள் இவ்வளவு பெரிய தியாகத்தை பசி பட்டினியோடி கடந்து இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்திருக்கின்றார்கள். அந்த தியாகியுடைய வரலாறு.